சான்றோர்குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் சிவ வழிபாட்டின் போது, அதாவது அபிஷேக ஆராதனை நடைபெறும்போது பாடப்படும் பஞ்சபுராணம் ஒன்று காண்போம். பஞ்சபுராணம் என்பது தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, பெரிய புராணம் ஆகிய நூல்களிலிருந்து ஒரு ஒரு பாடலை, தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடல்களை பாடுவதாகும். இன்றைய தினம் பஞ்சபுராணம் காண்போம். முதலில் தேவாரம். மந்திரம் ஆவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. அடுத்தபடியாக திருவாசகம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதியை யாம் பாடக் கேட்டேயும் வாழ்தடங்கண் மாதே வளருதியோ வஞ்சவியோ நிஞ்சவிதான் மாதேவன் வார்கடல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மிமை மறந்து போதார் அமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கண் ஏதேனும் ஆகால் கிடந்தாள் என்னே என்னே இதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். அடுத்தபடியாக திருவிசைப்பா. தற்பரம்பொருளே சசிகண்ட சிகண்டா சாமகண்டா அண்டவானான் நற்பெரும் பொருளாய் உரை கலைந்து உள்ளாய் என்னுடைய நாவினால் நவில் நவில்வன்வான் அற்பன் என் உள்ளத்து அளவில்லா உன்னை தந்த உன் அம்பலத்தரசே கற்பகமாய் உலகாய் அல்லையானாய் தொண்டனேன் கருதுமா கருதே. அடுத்தபடியாக திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பார்க்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்றருள் செய்தவன் மல்லியத்தில்லை தன்னுள் ஆலிக்கும் மந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
அடுத்தபடியாக பெரிய புராணம். வேத நெறி தழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனிதவாய் மலர்ந்தருள அழுத சீதவள வயல் புகலி திருஞான சம்பந்தர் பாதமலர் தலை கொண்டு திருத்தொண்டு பரவுவாம். திருச்சிற்றம்பலம்.